Hello friends, good morning. இன்னைக்கு டே vlog எப்படி போச்சுன்னு பார்க்கலாம். சண்டே, நாளைக்கு நியூ இயர். இன்னைக்கு லாஸ்ட் வருஷம், இந்த வருஷத்தோட லாஸ்ட் டே. இன்னைக்கு வந்து என்னெல்லாம் வேலையெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லிடுறேன். முதல்ல இந்த சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் க்ளீன் பண்ணணும். கிட்டத்தட்ட பன்னெண்டரை ஆயிடுச்சு பாருங்க. நாங்கள் எந்திரிச்சதை நான் எப்பயுமே சொல்லுவேன், சண்டே நாங்கள் லேட்டாக தான் எந்திரிப்போம். ஏன்னா மற்ற நாள் எங்களுக்கு எல்லா நாளும் வந்து வேலை, காலைல நேரமாக எந்திரிக்கணும். அதனால நாங்கள் சண்டே வந்து லேட்டாக தான் எந்திரிப்போம். ஒம்பது மணி ஆயிருக்கு கிட்டத்தட்ட எந்திரிக்கிறதுக்கு. எந்திரிச்சோம்னாக்கா சண்டே செம்ம வேலை இருக்கும். அன்னைக்கு என்னென்ன குளிர்காலங்களில் என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு நான் சொல்லிடுறேன். சாமி பாத்திரமெல்லாம் வந்து சுடுநீர் தான் போட்டு கழுவுவேன். இது ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ இந்த இந்த பெட்ஷீட்டுக்கு பார்த்தீங்களா, இதுக்கு மேலே ஒரு கவர் மாதிரி நான் போட்டு வச்சிருந்தேன். இந்த கவர் நான் வந்து பெட்ஷீட் தான் இது. நாங்கள் இது வந்து பெட்டு பெட்டு மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறது இது பெட்ஷீட் தான். பெட்ஷீட்டுக்காக தான் இதை யூஸ் பண்ணிக்குவோம். நாங்கள் போத்தி தான் படுத்துக்குவோம். அண்ணா ஒன்று எனக்கு ஒன்று. கிட்ட இது இதுக்கு வந்து கவர் ஒன்று போடுவோம். அது துவைக்கவே இல்லை. கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு மேலே ஆகிப்போச்சு. வெயில் அடிச்சதுன்னா நான் ஒரு மூணு நாளைக்கு ஒருக்கா நாலு நாளைக்கு ஒருக்கா தான் அலாசி போட்டுவேன். அப்புறம் இந்த கவர் பெட்ஷீட் கவர் வந்து தினமாக மாற்றிடுவேன். இப்போ இந்த குளிர் தொட்டி நான் என்ன ஆச்சுனாக்கா என்னால் வந்து பெட்ஷீட் கவர் மாற்றவே முடியல. இந்த இந்த பெட்ஷீட் கவர் வந்து பெட்டு போத்திக்கிற கவர் வந்து கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு மேலே ஆகிப்போச்சு ஃப்ரெண்ட்ஸ். மாற்றவே இல்லை, துவைக்கவே இல்லை. இந்த பெட்டு கவர் என்னன்னாக்கா மூணு நாள் நாலு நாள் ஆகிப்போச்சு. நானும் அதை துவைச்சு துவைச்சு காய போடுறேன். அது என்னடானாக்கா மறுபடியும் அது ஈரமா ஈரப்பதத்தோட தான் இருக்குது. இதுக்கு மேலே போடுறதுக்கு ஒன்று ஒரு பெட்ஷீட் வந்து கொஞ்சம் பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும், அதுதான் போட்டிருக்கேன். இருந்தாலும் பாப்பா வந்து ஏதோ ஒன்று சாப்பிட்றா கொட்டிடுறா, அது வந்து அப்படியே ஒட்டிக்கும். குளிர் காலத்தில் போடுற பெட்ஷீட்டுக்கு வந்து அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குமா, அது வந்து போய் எல்லாம் எது கொட்டினாலும் சரி ஒட்டிக்கும். இதே நம்ம வந்து இந்த மாதிரி பெட்ஷீட் போட்டோம்னாக்கா காட்டனில் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒட்டாது. ஆனால் வந்து பாப்பா ஒன்றுக்கு போயிட்டாலோ ஏதோ ஒன்று பண்ணிட்டாலோ எனக்கு இது காய வைக்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். துணிங்க காயவே காயாது. பாப்பாவோட பேண்ட்டுங்களெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஹீட்டர் வந்து செலா பண்ணி அதில் தான் நான் உட்காந்துக்குவேன். செலா பண்ணி நான் அதில் உட்காந்து கொஞ்ச நேரம் காய வச்சு அப்படியே ஒன்றுக்கு ரெண்டாக காய வச்சு காய வச்சு சாக்ஸு, அண்ணாவோட சாக்ஸு. இப்போ வந்து பசங்களுக்கு லீவ் ஆயிடுச்சு, அதனால அவங்க வந்து சாக்ஸ் தேவைப்படாது. அதனால இப்போ அவங்களுக்கு வந்து பேக் பண்ணி வச்சுட்டேன். வீட்டுக்கு போடுற சாக்ஸ் சொல்லிட்டு ரொம்ப குளிர்ச்சுன்னா போட்டுக்கோங்க, மற்றபடி போடாதீங்கன்னு சொல்லிட்டு அதனால அதை போட்டுக்க மாட்டாங்க. இப்போ அண்ணாவது மட்டும் காய வச்சுக்கணும். ஆனால் பாப்பாவோட பேண்ட்டு கண்டிப்பாக காய வச்சு எடுத்துக்கே ஆகணும். அப்புறம் ஓரளவுக்கு இந்த ரூமுக்கு விட இதுதான் பாப்பாவோட தொட்டு துணியும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகிப்போச்சு அலாசல. ஏன்னாக்கா காய வைக்கிறதுக்கு வழி இல்லை, அதனால விட்டுட்டேன். நான் வந்து கடையில் வாங்க மாட்டேன். தே தேங்காய் எண்ணெய் வாங்கி அதை காய்ச்சி வச்சுக்குவேன். அது எப்படி வந்து நெய் மாதிரி ஆகிப்போச்சு பாருங்களேன். தமிழ் இந்த கல்யாண வீடு சீரியலுக்கு கல்யாண வீடு சீரியலுக்கு வந்தவங்க என்னக்கா நெய் எடுத்து தலையில் தடவுறீங்கன்னு கேட்டாங்க. குளிர் காலத்தில் வந்து பார்த்துட்டு அந்த அளவுக்கு வந்து நெய் இந்த மாதிரி இதாயிரும், ஜந்துரும். இங்கே நான் வந்து ஊர்லேருந்து வரும்போது கிட்டத்தட்ட அஞ்சு லிட்ரு ஆறு லிட்ரு வந்து தேங்காய் எண்ணெய் ஆட்டி தான் எடுத்துகிட்டு வருவேன். அதை தான் யூஸ் பண்ணுவேன். இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து காய வச்சது. ரெண்டு நாள் காய வைக்கணும் துணியை, அப்போ தான் துணி வந்து காயும். அதை தான் மடிச்சு வச்சுட்டு இருக்கிறேன். காயவே இல்லை. ரெண்டு நாளாக காய வச்சு காய வச்சு எடுக்கிறோம். அதனால தான் இப்படி இருக்குது துணி. ஹோம்ஒர்க் பண்ணு. ஸ்கூல் ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கு வலிக்குது, டியூஷன் ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கும் வலிக்குது. அவங்க ரூம் இதுதான். அவங்க பெட்ஷீட் கம்மியெல்லாம் ஓரம் கட்டி வச்சது. கவரெல்லாம் எடுத்தாச்சு. இந்த பெட் கவர் முதல்ல எடுத்தாச்சு. குளிர் காலத்துக்கு வந்து ஒரே ஒரு பெட் கவர் தான் வச்சிருக்கேன். ஏன்னா வெயில் காலத்தில் விட மாற்றி போட்டுக்குவேன். ஆனால் குளிர் காலங்களாம் மாற்ற மாட்டேன்.
குளிர்காலங்கள்லாம் ஏன் மாற்ற மாட்டேனாக்கா அவங்க வந்து பெட்ஷீட்டை வந்து நாசம் பண்ணிடுவாங்க, அதனால கிழிச்சிருவாங்க. அதனால நான் அதை எடுத்து துவைச்சு உடனே காய வச்சு அதை எடுத்து போடுவேன். இன்னைக்கு காயுதா இல்லையான்னு தெரியல. காயினாக்கா வேற ஒரு பெட்ஷீட் எடுத்து தான் கொடுக்கணும். அநேகமாக இன்னைக்கு காயாது, ஏன்னா மோசம் அந்த மாதிரி தான் இருக்குது. சுத்தமாக வெயிலே இல்லை. வேணா நீங்கள் நான் மேலே போய் காமிக்கிறேன், அப்போ பாருங்க. சுத்தமாக வெயிலே இல்லை. இப்போ மாவாட்டுறதுக்கு வந்து அரிசி ஊற வைக்கணும். அதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்க கூட நான் பேசுகிறேன். இங்கே பாருங்க, நான் இட்லிக்கு வந்து எந்த மாதிரி அரிசி யூஸ் பண்ணுவேன்னு காமிக்கிறேன். இது வந்து சோனா மசூரி சாவல்னு சொல்லுவாங்க. இப்போ கிளியராக தெரியல. இது சோனா மசூரி சாவல்னு சொல்லுவாங்க. இது வந்து வேற ஒன்றும் இல்லை, நம்ம ஊர் ரேஷன் அரிசி தான். இவங்க இதை தான் யூஸ் பண்ணுவாங்க. சோனா மசூரி நம்ம பொன்னி அரிசி சாப்பிடுவோம். இவங்க வந்து இந்த மாதிரி அரிசி சாப்பிடுவாங்க. இந்த அரிசி நான் எதுக்கு யூஸ் பண்ணுவேன்னாக்கா இட்லி அரிசிக்கு பதிலாக நான் இட்லி தோசைக்காக இந்த அரிசி நான் யூஸ் பண்ணிக்குவேன். ரெண்டு கட்டு குண்டா எடுத்துருக்கேன். ஏன்னா வந்து இந்த இட்லி தோசை பண்ணாலே எனக்கு இந்திக்காரங்கிட்ட பெரிய பிரச்சனை, எனக்கு வேணும் வேணும்னு சொல்லி ராவடி பண்ணுறதுக்கு. இந்த அரிசி நம்ம வந்து நம்ம ஊரில் ஒரு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கு கிடைக்கிற அரிசி இங்கே நான் வந்து இருபத்தஞ்சு கிலோ மூட்டை வந்து கிட்டத்தட்ட எட்நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்குறேன். அவ்வளோ விலை ஜாஸ்தி இங்கே இந்த அரிசி. இட்லி அரிசி அதை விட விலை ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நான் வாங்க மாட்டேன், எனக்கு வந்து கட்டுப்படி ஆகிறதில்ல. அதனால் நான் இந்த அரிசி தான் வாங்கிக்கிறது. நம்ம ஊரில் எங்கள் அம்மா வந்து ஊருக்கு வரும்போதெல்லாம் எடுத்துட்டு போக்கணும் ஒரு இருபது கிலோ, இரு எடுத்துட்டு போக்கணும் ஒரு பத்து கிலோ அப்படிங்குவாங்க. ஆனால் எடுத்துட்டு வரதுக்கு பெரிய விஷயம் இல்லை, ட்ரெயினில் எப்படி எடுத்துட்டு வரது? அதுக்கு பேசாம நம்ம காசு கொடுத்தே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே காசு கொடுத்து தான் வாங்கிக்குவேன். இந்த சோனா மசூரி சாவல் இது கூட வந்து நான் ரேஷன் கடையில் வாங்குவேன். பச் பச்சரிசி, அந்த பச்சரிசி ஒரு பத்து கிலோ வாங்கிட்டு வருவேன். அந்த பச்சரிசி சேர்ந்து நான் மாவாட்டி வச்சுக்குவேன். கிட்டத்தட்ட ரெண்டு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆகுது, ரெண்டு மணி ஆகுது. இப்போ தான் லேசாக வெயில் வர மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வெயில காணோம். நான் மேலே துணி கொண்டு வந்து காய போட்டேன். காஞ்சா காஞ்சதா இல்லைன்னா ரெண்டு நாள் ஆகும் காய வச்சு எடுக்கிறதுக்கு. நம்ம வீட்டில் வாடகை இருக்கிற பொண்ணும் நம்ம வீட்டில் தான் வந்து காய வைப்பா. கீழே அவங்களுக்கு தனியாக துணி கை காய போட்டு கொடுத்துருக்கேன். ரெண்டு வீடு மொத்தமாக காய போடுறாங்க. அதனால ஒரு வீட்டில் ரொம்ப சின்ன குழந்தைங்க, இன்னொரு வீட்லையும் சின்ன குழந்தைங்க தான் இருக்காங்க. பட் இந்த குளிருக்கு துணியை வந்து நிறைய போடுவாங்க குழந்தைங்க. ஒரு மூணு மூணு செட்டு போடுவாங்க. உள்ள டிஷர்ட்டு சூடாக இருக்கிற ஒரு டிஷர்ட் போடுவாங்க, அதுக்கு மேலே சாதா டிஷர்ட், அதுக்கு மேலே சொட்டு. சின்ன குழந்தைங்க இருந்தால் ரெண்டு ரெண்டு சொட்டு போட்டுக்குவோம். நம்ம பாப்பாக்கு ரெண்டு சொட்டு தான் போட்டுருக்கோம். அதனால என்ன பண்ணுறதுன்னா துணி வந்து நிறைய சேர்ந்துக்குது, காய வைக்கிறதுக்கு வழி இல்லை. அவ மேலேயும் துணி அவ துணி தான் இங்கே செவுத்து மேலே போட சொல்லியிருக்கேன், செவுத்து மேலே போட்டுருக்கா. கையில் போடுறதுக்கு நம்ம துணிங்கெல்லாம் கையில் காஞ்சிட்டு இருக்கு. இப்பயும் பாருங்க எவ்வளோ பனி பெய்யுதுன்னு உங்களுக்கு தெரியுதா? அங்கெல்லாம் ரொம்ப பனி பெஞ்சிட்டு இருக்கு பாருங்க, பயங்கரமா பனி பெஞ்சிட்டு இருக்குது. ரெண்டு மணி ஆச்சு, இனி என்னோட வேலை முடியவே இல்லை. குளிர்காலத்துல எவ்வளோ வேலை இருந்தாலும் செய், வேலை தீரவே தீராது. அதே வெயில் காலம் வந்தால் சீக்கிரமா வேலை முடிஞ்சிடும். அப்புறம் இங்கே வந்து செடிங்க வந்து குளிர்காலத்தில் செத்து போயிடும், தாங்கவே தாங்காது. ஒருவேளை செடி கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கான செடியாக இருந்ததுனாக்கா அந்த இலைங்கெல்லாம் உதிர்ந்து போயிடும். திரும்ப வந்து பிப்ரவரி டைமில் தான் அது கொஞ்சம் லேசாக முளைச்சிட்டு வரும். என்னோட செடி எல்லாமே செத்து போச்சு. நான் ஊருக்கு போகும்போது செம்பருத்தி, ரோஸ் எல்லாமே செத்து போச்சு. ஏன்னா தண்ணி ஊற்றுறக்கு ஆள் இல்லை. சொல்லிட்டு போனேன், வெயில் காலமாக இருந்தால் ரெண்டு நேரம் ஊற்றணும், அப்போ தான் செடி ஓரளவுக்குனா நல்லா இருக்கும். ரெண்டு நேரம் ஊற்றினாலே செடி வந்து வாடின மாதிரி தான் இருக்கும். இப்போ கொஞ்சம் விதைகள் தான் போட்டுருக்கேன். அதில் கொத்தமல்லி இலையும் பொதி இது வந்திருக்குது. மற்றதெல்லாம் செடி அப்படியே லேசாக வருது. குளிர் வர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். பாவம் செடிங்க மட்டும் என்ன பண்ணும் குளிருக்கு. இந்த துளசி செடியெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி கருப்பாய் செத்தே போயிடுச்சு. சில செடிங்க தாங்காதுங்க. அப்புறம் திரும்ப வாங்கிட்டு வந்து வச்சு தான் ஆகணும். இனி போய் நீ மற்ற வேலைங்களாம் அப்புறம் கிச்சனெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். ஒரு யாரோ கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நானும் டெல்லி தான் சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சிஸ்டரா பிரதரான்னு தெரியல. நான் இருக்கிறது வந்து வசந்த் விஹார் குசும்பூர் பாடி. நீங்கள் கேட்டிருந்தீங்க, குசும்பூர் பாடியில் தான் நான் இருக்கேன். இங்கே மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் வெளியே ஏதோ மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து சத்தர்பூர்லேருந்து இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சொல்லி சொல்லுவாங்க நிறைய எங்கள் சொந்தக்காரங்க சத்தர்பூரில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்காரங்க சொல்லுவாங்க. ஒருவேளை நீங்கள் அங்கே இருக்கலாம். நான் முதல்லயே எடுத்ததுமே சொல்ல நினச்சா மறந்துட்டேன். சப்போஸ் நீங்கள் சத்தர்பூரில் இருந்தால் சத்தர்பூரில் இருக்கேன்னு சொல்லி சொல்லுங்கள்.
இ- இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம ஏரியாவில் வந்து தமிழ்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அஹ் இதுதான் லேசாக காஞ்சா காஞ்சு பாப்பாங்களுக்கு அந்த பெட்டில் போட்டிக்கிறதுக்கு மேலே அந்த பெட்ஷீட் போத்திக்கிற மாதிரி இருக்காங்களா, அதில் போட்டு கவர் பண்ணுறது. இல்லைனாக்கா அந்த பெட்ஷீட் வந்து க ரொம்ப அழுக்காயிரும். அதனால இது இது லேசாக காஞ்சிரும் அடிக்கிற லேசாக வெயிலுக்கு. தண்ணி வந்து பாப்பாவை காலைல கிளி காலி பண்ணி வச்சிட்டா. காலி பண்ணி கேன் கொண்டு போய் வச்சுட்டா. நீ நீ கொஞ்சம் நீ ஒரு ஒரு நாலு கேன் காலி ஆகும். அது காலி பண்ணி நானும் கொண்டு போய் வச்சுட்டு நீ வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு, நீ இன்னைக்கு லாஸ்ட் டே, நாளைக்கு கோயிலுக்கு வேறு போகணும். அதனால் இன்னைக்கு நான்வெஜ் எதுவும் செய்ய மாட்டேன். அஹ் சாம்பார் தான் வைக்கணும். நாளைக்கு இட்லி ஆட்டில் இட்லி மா மாவு ஆட்டி வைக்கலான்னு பார்க்குறேன். நாளைக்கு புளிக்குதா என்னன்னு தெரியல. அதுக்கு சில ப்ராசஸஸ்லாம் பண்ணணும். அதை நான் பண்ணி காமிக்கிறேன். வெயில் அடிச்சதுனாக்கா வெயில கொண்டு வந்து வச்சிருவோம். மாவு ஆட்டி கொஞ்ச நேரம் கொண்டு வந்து வெயில வச்சிருவோம். அப்போ தான் புளிக்கும், இல்லைன்னா புளிக்காது. பாப்பா கிட்டத்தட்ட அஹ், ஒரு வாரமாச்சு குளிக்க வச்சு. சின்ன பாப்பா குளிக்க வைக்கிறதுக்கே வழி இல்லை. ஏன்னா காய்ச்சல் விட்டு விட்டு வந்துட்டு இருக்குதா. அதனால டாக்டரே சொல்லுவாங்க குளிக்க வைக்க வேணாம், அஹ் சுடுதண்ணி வந்து நனைச்சு துணி காட்டன் துணி வச்சு உடம்பு தொடச்சி ட்ரெஸ்ஸை மட்டும் மாற்றி விட்ருங்க அப்படின்ட்டு. அதனால வீட்டுக்குள்ளே வச்சு ஹீட்டர் ஆன் பண்ணி விட்டு அவளுக்கு ட்ரெஸ்ஸை மட்டும் மாற்றி விட்டுருவேன். என்ன பண்ணுறது, குளிரில் குழந்தைங்களை எப்படியோ ஒன்று வளர்த்தி தான் ஆகணும்.